எதுவுமே இல்லைன்னு சொல்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா, அவங்க அடிப்படையான இந்த வீல் சேரு, பேட்ரி கார் இதெல்லாம் இருந்தாலும் அந்த பிளாட்ஃபார்முக்கு ஆறு ஏழு எட்டில் போகிறதுக்கு பேட்ரி காரும் போக முடியாது, வீல் சேரும் போக முடியாது, எதுவும் முடியாது. இவங்க எல்லா பிளாட்ஃபார்ம்லேயுமே எக்ஸலேட்டர் வச்சுருக்கிறாங்க. ஒரு எக்ஸலேட்டர் வந்து கண்டினியூவாக ஓடக்கூடிய படிக்கட்டு. அதில் நான் ஒரு ரெண்டு ஸ்டிக் வச்சு போகிறவங்களோ, வீல் சேரில் போகிறவங்களோ, பார்வையற்றவர்களோ எங்கே முடியுதுன்னு தெரியாமல் ஒரு பார்வையற்றவர் எப்படி போய் அங்கே இறங்குவார்? வர இடம் எங்கே தான் கால் வைக்கணும்னு சொல்லி அவர் எப்படி வைப்பார்? அப்போ இயலாதவர்களும் கர்ப்பிணி பெண்களும் நோயாளிகளும் முதியோர்களும் எப்படி அந்த எக்ஸலேட்டரை பயன்படுத்த முடியும்? எக்ஸலேட்டர் இருக்கிறத வச்சுட்டு நாங்கள் நான் உலகத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தாலும், அதுவும் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ நான் போதா இல்லைங்களா? மெட்ரோவில் லிஃப்ட்டும் இருக்குது, எக்ஸலேட்டரும் இருக்குதா இல்லையா? எல்லா மக்களும் எல்லா வகையிலும் அதை பயன்படுத்துகிற மாதிரி இருந்தது தான் அது உலகத்தரமான ஒரு ரயில் நிலையம் நம்ம சொல்ல முடியும். அதை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கேட்டுன்னுக்குறோம். தோ தோன்றாங்களா சார், இன்ன வரைக்கும் எதுவுமே செய்யலை. அப்போ ஒரு லிஃப்ட் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும்? எட்நூ எட்நூறு கோடின்னு சொல்கிறாங்க. ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு லிஃப்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா தான் ஆகும். இப்போ பத்து லட்ச ரூபான்னா அந்த மூணு பிளாட்ஃபார்முக்கும் மீதியெல்லாம் இருக்குது, மூணு பிளாட்ஃபார்முக்கும் முப்பது லட்ச ரூபா போகுது. எட்நூறு கோடியில் முப்பது லட்ச ரூபாய் செய்யாத நான் உலகத்தரம் சொல்கிறது எப்படி இருக்குது?